ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா குடல் கிரேவி தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறோன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்குள்ள முதல்ல போயிடலாம். ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு ஸ்டவ் மேலே ஒரு குக்கரை வச்சு அடுப்பை பத பற்ற வச்சுக்கலாம். நல்லா ஸ்டவ் காய காயட்டும். நல்லா குக்கர் நல்லா அந்த தண்ணியெல்லாம் குக்கர் காயட்டும். நம்ம வந்துட்டு குடலை கிரேவி பண்ணுறதுக்கு முன்னாடியே குடல் வந்துட்டு குக்கரில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வேக வச்சுக்கணும். ஏன்னா குடல் வந்துட்டு வேகிறது ரொம்பவே கஷ்டம். ஸோ அதனால அதை சட்டிலெல்லாம் வேக வச்சாக்கா வேகாது. எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து எண்ணெய் வந்துட்டு ஒரு ஐம்பது கிராம் ஊற்றிக்கோங்க. ஏன்னா குடல்லையே நமக்கு எண்ணெய் வந்துடும். மட்டனை பொறுத்தவரையிலையும் மட்டன் வந்துட்டு கொழுப்பு உள்ள ஒரு பொருள் தான். ஸோ அதில் நம்ம வந்துட்டு அதுக்கு வந்துட்டு மினிமம் எண்ணெய் வந்துட்டு நம்ம முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக சேர்த்துக்கணும். ஏன்னா அது வேக வேக அதுலேயே நமக்கு எண்ணெயாக வந்துடும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா பரட்டிடலாம். ஸ்டவ்வும் வந்துட்டு மீடியமாக வச்சுக்கோங்க. மீடியமாக வச்சு நல்லா பரட்டி விட்டுருங்க. இப்போ வந்துட்டு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கிருச்சு. இதில் நம்ம கழுவி வச்சுருந்த குடலை நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி இந்த மாதிரி நல்லா வடித்து போட்டுக்கோங்க. இப்போ மஞ்சத்தூள் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, ஒன்றரை டீஸ்பூனு. உப்பு வந்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பரட்டி எடுத்துருங்க.
இதே நல்லா வந்துட்டு இந்த எண்ணெய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மஞ்சத்தூள் இதெல்லாம் நல்லா வந்துட்டு இதாகட்டும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் நல்லா வதங்கட்டும். கொஞ்ச நேரம் வதக்கிட்டு அப்புறமா நம்ம தண்ணியை சேர்த்து குக்கர் விசில் மூடி போட்டுக்கலாம். இந்த பச்சை வாடையெல்லாம் போகட்டும். இந்த குடலோட கவுச்சி ஸ்மெல்லெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம தண்ணியை சேர்த்து வே விசில் போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம தண்ணியே ஊற்றாமல் நமக்கு வந்துட்டு குடலில் பார்த்துட்டிங்கன்னாக்கா எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள், பார்த்தீங்களா? இப்போ இதில் வந்துட்டு ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். போதும், இந்த தண்ணியே போதும். இதை போட்டு நம்ம வந்துட்டு விசில் போட்டுடலாம்.
உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போ பண்ணிட்டு விசில் போட்டுருங்க.
உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் விசில் போட்டுக்கோங்க. நம்ம இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்துட்டு குக்கர் விசில் போட்டுடலாம். ஓகே, இந்த குக்கர் விசில் ஒரு ஏழு எட்டு விசில் வரட்டும். ஏன்னா குடல் வந்து நல்லா வேகணும். அதை நல்லா ஏழு எட்டு விசில் வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு எப்படி வெந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இது வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அந்த வேக வச்ச குடல் இருக்கு இல்லைங்களா, அதை இப்போ நம்ம வேக தாளிச்சிக்கலாம். இப்போ வந்துட்டு எண்ணெய் வந்துட்டு ஒரு ரெண்டரை ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நம்ம மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம் இல்லைங்களா, அதுக்கு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை வதங்கட்டும். இப்போ நம்ம வந்துட்டு அந்த அரைச்ச சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு வெங்காயத்தை உரிச்சு வச்சுருந்தோம். ஸோ அதை அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இது கூட நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சத்தூளை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கட்டும். ஏற்கனவே நம்ம குடலில் வந்துட்டு மஞ்சத்தூள் போட்டு வதக்கிட்டோம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சத்தூள் போட்டோம். அதனால் இப்போ வந்துட்டு இதில் கம்மியாக சேர்த்துக்கலாம் மஞ்சத்தூள். போதும், நல்லா வதங்கட்டும், பச்சை வாடை போகட்டும்.
நம்ம வந்துட்டு குடலே ஏற்கனவே உப்பு நிறையவே போட்டு வேக வச்சுட்டோம். ஸோ அதில் உப்பு இருக்கிறதுனால நம்ம இதில் வந்துட்டு உப்பு சேர்க்க கிடையாது. அப்படி உங்களுக்கு உப்பு பத்தலைன்னாக்கா செக் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் உப்பு சேர்த்துக்கலாம். வந்துட்டு நம்ம இந்த வேக வச்ச குடலை எடுத்து அப்படி கொட்டிக்கலாம். இது வந்துட்டு செம டேஸ்ட்டாக இருக்கும். நான் சாப்பிடவே மாட்டேன். எங்கள் வீட்டுக்கார் வந்துட்டு இது ஒரு ஸ்டைலில் நல்லா சூப்பராக செஞ்சு கொடுத்தாரு. பாருங்க, ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் சோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் வே ஒன்றும் போட மாட்டேன். மல்லித்தூள், கறி மசாலா தூள், மட்டன் தூள், இது மூணு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சின்ன வெங்காயம், இது மட்டும்தான் போ சேர்ப்பாரு. அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு பொடியை சேர்த்துக்கலாம். மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கறி மசாலா தூள் ஒரு ஸ்பூன், அப்புறம் மல்லித்தூள் அரை ஸ்பூன். அவ்வளோதான். போட்டு இப்போ இதை நல்லா பரட்டி எடுத்துட்டு நல்லா வதங்கட்டும். உங்களுக்கு தேவைப்பட்ட காரத்துக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்துட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு காரம் தேவை கிடையாது அப்படின்றவங்க இதை மட்டும் போதும். ஏன்னா இதுலேயே காரம் வந்துடும் நமக்கு. அவ்வளோதான்.
நல்லா ட்ரை ஆகிடும்.
இதை நல்லா ட்ரை ஆகட்டும். அடுப்பு லோ ஃப்ளேமில், மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு லைட்டாக உப்பு தூவிக்கலாம், ஏன்னா உப்பு கம்மியாக இருக்குது. உப்பு போட்டு நல்லா பரட்டி எடுத்துருங்க.
நான்.
நான் வந்துட்டு அந்த குடல் வேக வச்ச அந்த தண்ணி இருந்தது இல்லைங்க குக்கர், அதை கொஞ்சம் சுற்றியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கி ஊற்றிருக்கிறேன். ஒரு கால் டம்ளர் கூட ஊற்றலை. இது கூட அந்த குக்கரில் குக்கரை கழுவி ஊற்றிட்டு கொஞ்சம் கால்வாசி இது இந்த தண்ணி வெறும் தண்ணியை ஊற்றிக்கோங்க, போதும். இது நல்லா கொதிச்சாதான் பச்சை வாடை எல்லாம் போகும். தண்ணி ஊற்றாமல் வே செஞ்சிங்கனாக்கா உங்களுக்கு கருகி போயிடும். ஓகே, இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். மீடியமாக வச்சு மூடி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நல்லா கொதிச்சு ட்ரை ஆகட்டும். நம்ம மூடி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வெந்திருக்குன்னு சொல்லி, ட்ரையாக இருக்குன்னு சொல்லிட்டு. பா நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டா அப்படி இருக்கும். ஓகே, நம்ம கடைசியாக ரெண்டு கருவேப்பிலை தூவி நம்ம வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகே, ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இப்போ சர்வ் பண்ணிக்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நமக்கு குடல் ரெடி ஆயாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். வாங்க, இதை நம்ம வந்துட்டு சா போட்டு சாப்பிட்டு பார்த்து சொல்லலாம். இது கூட நான் மட்டன் குழம்பு வச்சுருந்தோம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வீடியோவில். பாருங்க, ம் வார்த்தையாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது. நல்லா காரமாக நல்லா கிரேவியோட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். முத்தநாடாக இருந்தாலுமே நீங்கள் அந்த அளவுக்கு வேக வச்சாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.